வணக்கம், உங்கள் Mani Meenu vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா புளிச்சங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டாச்சு. கடுகை போட்டு நல்லா ஊற விட்டாச்சு. டர தட தர தர தரன்னு ஊறுது பாருங்கள், எப்படி ஊறுது. அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு வெட்டி வச்ச இஞ்சி பூண்டை போட்டுறணும் கப்புன்னு போடுங்க. அதுவும் கத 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 கதன்னு அது வாட்டில் பொரியட்டும் நல்லா. எண்ணெயை கொஞ்சம் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, நச்சனமாக ஊற்றிடணும் சரியா. நல்லா அந்த இஞ்சி பூண்டு கடுகை போட்டு எப்படி பத கத கத கதன்னு பொரியுது பாருங்கள், அதே மாதிரி பொரிய விட்டணும். அதுக்கடுத்து கருவேப்பிலை, கருவேப்பிலைன்னா தெரியுமில்ல, கருவேப்பிலை போட்டு அதையும் கொஞ்சம் ஒரு நல்லா தட தட தடன்னு கொதிக்கட்டும். நல்லா பம்பு செட்டு மோட்ரு மாதிரி தட தடன்னு. எங்கே வரையா நில்லுங்க, வீடியோ பார்த்துட்டு போங்க. அப்புறம் அதுக்குள்ளே என்ன அவசரம், ஃபுல்லாக பாருங்கள். அது வாட்டில் ஓடுது வீடியோ பார்க்காமலே. அங்கே அதெல்லாம் வதக்கதெல்லாம் வேண்டாம் சரியா, அப்படியே போட்டாலே போதும். ஜாமுன்னு அப்படியே கத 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 கதன்னு கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு அடக்கு பாருங்கள். ரைட்டு, பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்தை கப்புன்னு அதில் போட்டு விட்றணும் சரியா. கொஞ்சம் போல், சும்மா போதுமான அளவு தான், சும்மா நம்ம வாட்டில் அள்ளி போட்டுறக்கூடாது. அதுக்கடுத்து புளிச்சங்காயை நம்ம வெட்டி வச்சுருப்போம்ல, ரெண்டு நாள் ஊற வச்சுக்கோங்க. வெட்டி ரெண்டு நாள் அது வாட்டில் வெயிலில் லேசாக காய வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்ட ஒரே புளிப்பு அப்படி இருக்கும். பிறகு பார்த்துக்கோங்க, மெச்சனமாக இருக்கும். பிறகு நீங்கள் வச்சீங்கன்னா வீட்டில் வச்சு மனசப்பே திங்க முடியாது, பிறகு அப்படியே கிடக்கும் பார்த்துக்கோங்க. மனசு மக்க திங்கிற மாதிரி வைங்க, இல்லாட்டா பிறகு அம்படை தான். பிறகு அதுக்கடுத்து நம்ம வாட்டில் அந்த இதை பார்த்ததும்ல, அதுக்கடுத்து லேசாக அப்படியே உப்பு பரவாயில்ல மலைச்சாரல் மாதிரி அப்படி தூவி விட்டுறணும் சரியா. தூவி விடுங்க பார்ப்போம். லட்சணமாக தூவி விட்டுருக்கிட்டிய விட்டாச்சு. அங்கே பாருங்கள் எப்படி அடியில் கொதிக்கா தர தரன்னு நல்லா சூடாக அப்படி கொதிச்சுக்கிட்டு கிடக்குங்க பாருங்கள். எப்படி கொதிக்கி கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு முடித்த பிறகு அப்படி எடுத்து பக்கத்தில் எடுத்து ஒரு அப்படி நல்லா கிண்டி விட்ருங்க. உப்பு போட்டிருக்கலாம், நல்லா கிண்டி விட்றணும் சரியா. பொறுமையாக கிண்டுங்க, ஒன்றும் அவசரமெல்லாம் இல்லை, எந்த பிள்ளையும் அழுதுகிட்டுலாம் இல்லை. நீங்கள் வாட்டில் அப்படி வாட்டில் வதக்கி விட்டால் மட்டும் போதும். நல்லா கிண்டி விட்டுறணும் சரியா. சொன்னது ஏவும் கிண்டி விடுதல் ஏவும். எப்படி கிண்டி விட்டுருக்கு பாருங்க, நச்சுன்னு இருக்கா. அப்படி அப்படியே பார்க்கையிலே ஒரு எட்டு சோறை வாங்கி வச்சு மாட்டலாம் போல் இருக்குது. அப்படி இருக்குது. அப்படி தேவையான அளவு மிளகாப்பொடி உரப்புக்கு ஏற்றாப்புல அளவாக போட்டுக்கோங்க. அளவுக்கு மீறி ஒரு வாக்கிட்ட தட்டினீங்கன்னா தன்னால் வயத்தால் எடுத்துகிட்டு கிடப்பையே தின்னுட்டு பிறகு எனக்கு தெரியாது. அப்புறம் கக்கூசுக்கும் வீட்டுக்கும் தான் அலையணும். பிறகு பார்த்துக்கோங்க. பாம்பளுக்கும் அங்கிட்டு அலைஞ்சு அடக்காது. அதனால் வயத்தால் எடுத்துட்டு ரெண்டு மாத்திரையை போடுறதுக்கு
சும்மா போதுமான அளவு ஒன்று போல் போட்டுக்கோங்க. என்ன சரி ரைட்டு. சரி என்ன கக்கு சுக்குசுன்னுக்கிட்டு கிடக்கு, வேறு டாபிக் எடுப்போம். நல்லா கிண்டுங்க. நல்லா மிளகாத்த பொடியை போட்டுட்டு, மிளகாத்த பொடிங்க மிளகா பொடியை நல்லா போட்டுட்டு கிண்டி விட்ருங்க. நல்லா கத கதன்னு எப்படி கிண்டுதுன்னு பாருங்க. சுற்றி நல்லா விரவி விட்டுருங்க. எப்படி அழகா அப்படி எல்லா இடத்துலையும் பிடிக்கிற மாதிரி விரவுங்க. அப்படின்னா தான் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வச்சு பழைய சொத்துக்கெல்லாம் வச்சு மாட்டினோம்னா ரசம் குசம் பருப்பு குழம்பு மறுபடி புளிக்குழம்பு வெந்தய குழம்பு ஏதாச்சும் வச்சோம்னா சும்மா அப்படி தோற மாதிரி பக்கத்தில் வச்சுக்கிட்டு நல்லா மாட்டினோம். நாங்களாம் அப்படி தான் மாட்டினோம். சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு.
நீங்களும் வச்சு மாட்டி பாருங்கள். இது பெரும்பாலும் நாகர்கோயில் கேரளா. கேரளாவில் நம்ம இருக்க ஏரியாவிலலாம் நல்லா ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. நம்ம இருக்க பத்தனம்திட்டை ஜில்லாவில் சூப்பராக அங்கங்கே வீட்டு வீட்டுக்கு வியாபாரி கிடக்கும். ஒரு தெருவுக்குள்ளே போனால் எப்படியும் ஒரு நாலஞ்சு மரம் அஞ்சு மரம் இருக்கும். நம்ம சேச்சி சேட்டா அப்படின்னு கேட்டுட்டு கொஞ்சம் பிடிங்கிக்கிடுதேன் அப்படின்னா பிடிங்கிக்கோ அப்படிம்பாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம ஒரு ஒத்த பைய பிடிங்கிக்கிறது. பிடிங்கிட்டு நம்ம வீட்டில் வந்து இப்படி வச்சு சாப்பிட்றது. ஊருக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது அவ்வளோதான். அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்படியே எடுத்து பக்கத்தில் வச்சுருங்க. ஒரு நல்ல பாக்ஸு கைப்படாமல் வைங்க. ஸ்பூன்ட்டே யூஸ் பண்ணுங்கள். எப்போதும் எடுக்க வைக்க ஸ்பூன்ட்டே யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் பெரும்பாலும் வேறு எதுவும் கைட்டு யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா அது வாட்டில் நொந்து நூலாகி போயிடும், பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே இறக்கி வச்சுருங்க. உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் நேரம் கழித்து அது வதக்கின பிறகு அப்படியே இறக்கி வச்சுருங்க. சொன்னது யாவும் கையில் கைப்படாமல் நீங்கள் எடுங்க. ஸ்பூன்ட்டே யூஸ் பண்ணுங்கள். ஊறுகாய் தட்டில் வைக்கலையும் ஸ்பூன்ட்டே வைங்க. ஸ்பூன்ட்டு வைக்க தான் நல்லது. ஏன்னா கைப்பட்டு அது வாட்டில் இந்த ஒரு மாதிரி கேடாகி போயிரும்ல, அதனால நல்லா இருக்காது. அப்புறம் ரெண்டே நாளில் ஒரு மாதிரி இந்த மாவு மாவாக அந்த இது புட்டு எனக்கு அது வாட்டில் வந்துடும். அது வாட்டில் அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. பெரும்பாலும் இப்படி வச்சு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிடையில உரப்பு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க. சொன்னது யாவும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி தகவல்களுக்கு நம்ம ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், தெரிக்க விடுவோம். இதோ உங்கள் Mani Meenu vlogs.